கணக்குல நீ வீக்கா இருந்தா நாங்க என்னப்பா செய்றது வேணா அண்ணாமலை கிட்ட கேளு கணக்கு கரெக்டா சொல்வாரே சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இந்த மா மாமதரயில மீனாட்சி சொக்கநாதர் குடி கொண்டிருக்கிற இந்த மதுரையிலே மீனாட்சி மைந்தனாக இன்றைக்கு ஒரு எழுச்சி பயணத்தை கொங்கு மண்டலத்திலே நம்முடைய புரட்சி தமிழர் சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்த வருங்கால முதலமைச்சர் புரட்சி தவறையா எடப்பாடி ஆருடைய தலைமையிலே அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அங்கே புறப்பட்ட அந்த புரட்சி பயணம் பாண்டிய மண்டலத்திலே சோழ மண்டலத்திலே மத்திய மண்டலத்திலே அதியமான் கோட்டையிலே என்று நூற்றி அறுபத்தி ஏழு தொகுதிக்கு மேலே அந்த புரட்சி பயணம் எழுச்சி பயணமாக வெற்றி பயணம் நடந்து கொண்டிருக்கிறது இங்கே மத்திய அமைச்சர் அண்ணன் மரியாதைக்குரிய எழுமுருகன் அவர்கள் வேறு யாத்திரை தொடங்கினார்கள் இன்றைக்கு மத்திய அமைச்சராக இங்கே நம் மத்தியிலே அமர்ந்திருக்கிறார்கள் அறுவை சகோதரர் அன்பு சகோதரர் உங்கள் அன்பை பெற்றிருக்கிற அண்ணாமலை அவர்கள் இங்கு ராமேஸ்வரத்தில் இந்த மண்ணை காப்பதற்காக இந்த மண்ணின் உரிமை காப்பதற்காக என் மண் என்கிற உரிமை இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்த்துவதற்காக அந்த எழுச்சி பயணத்தை அங்கே தொடங்கினார்கள் இன்றைக்கு அவருடைய வழியிலே முன்மாதிரியாக தலை நிமிர இந்த தமிழகம் வேண்டும் என்பதை ஒவ்வொரு தமிழருடைய ரத்தத்திலும் இன்றைக்கு உணர்த்துவதற்காக ஒரு தமிழனுடைய பயணமாக இந்த எழுச்சி பயணத்தை தொடங்கி இருக்கிறார்கள் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் ஆடி காத்திலே அம்மி நகரும் என்று சொல்வார்கள் ஆகவே இங்கே எழுச்சி பயணம் வெற்றி பயணம் என்று இங்கே ஒவ்வொரு பயணமாக தொடங்குகிற போது இந்த மன்னர் ஆட்சிக்கு முடிவுரை எழுதுவதற்காகத்தான் கடவுளே இருந்தாலும் நெற்றி கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்லுகிற மண் தான் இந்த மதுரை மண் கண்ணகி நீதி கேட்ட இந்த மண்ணிலே இந்த தமிழர்களுக்காக நீதி கேட்பதற்காக ஒரு பச்சை தமிழர் நயினார் இங்கே புறப்பட்டிருக்கிறார் எங்க அண்ணன் செல்லூர் ராஜன் அவர் பண்ணியாருன்னு ஏன்னா நாங்க அவர் பண்ணியாருன்னு அழைப்போம் அவர் மக்கள் பணியில ஒரு நீண்ட அனுபவம் கொண்டவர் அமைச்சராக பொறுப்பு வைத்தவர் அவர் தொழில் துறையிலே அமைச்சராக அவர் போட்ட விதைதான் அம்மா அவர்களுடைய தொழில் துறையில ஆட்சியிலே முதன்மையிடமாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அந்த சரித்திர சாதனைகளை சொல்வதற்கு விதை போட்டவர் தான் நாகேந்திரன் நாகேந்திர அவர்கள் இன்றைக்கு இந்த யாத்திரையை இந்த எழுச்சி பயணத்தை தலைமை தாங்கி அவர் எங்கே தொடங்குவார் என்று தமிழகத்தில் விவாதம் ஆனால் அன்னை மீனாட்சி அவர் சொன்னார் இந்த திமுக ஆட்சிக்கு கவுண்டவுன் இந்த கவுண்டையிலே தொடங்கி இருக்கிறது என்று தலைப்பு செய்தியா நான் கூட கேட்டோம் அண்ணே என்ன கவுண்டவுன் ஆரம்பமாக இருக்குது சொல்றீங்க அம்மையா ராக்கெட்டு மேல போகும்போது கவுண்டவுன் ஆரம்பமாகும் அதே மாதிரி இப்ப இந்த திமுக ஆட்சிக்கு கவுண்டவுன் நாங்க ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறோம் நிச்சயமாக இந்த திமுக என்கிற குடும்ப வாரிசு அரசியலுக்கு மன்னர் ஆட்சிக்கு சர்வாதிகார ஆட்சிக்கு மக்கள் விரோத ஆட்சிக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு சம்பளத்துல கூட உங்ககிட்ட வாங்கி கொடுக்க முடியல ஆனால் புரட்சி ஐயா எடப்பாடியார் அமித்ஷா ஜியை சந்தித்ததுக்கு பிறகுதான் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி இன்றைக்கு எங்களை புழுதிவாரி தூத்துகிறார் இந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு ஸ்டாலினுக்கு எங்க அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்களும் இங்கே பெரியவள்ள எம்எல்ஏ அவர்களும் முன்னாள் எம்எல்ஏ எல்லாம் இருக்கிறாங்க காலையில எந்திரிச்சா தூங்குனா சாப்பிடனா இந்த உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஸ்டாலினுக்கும் சட்டசபையில இருந்து நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் தலைநகர் டெல்லிக்கு சென்று நம்முடைய தலைவர்களை சந்திக்கிற போது ஐயா ஜி கே வாசன் அவர்கள் இங்க ஏஜிஎஸ் அவர்கள் மத்திய அமைச்சர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள் ஆகவே அன்றைக்கு ஏற்பட்ட ஸ்டாலினுக்கு நடுக்கம் எங்க வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் இருக்கிறார்கள் வீரமங்கை வேலுநாச்சரன் வடிவமாக இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் அவர்கள் சட்டசபையில எழுத்துருச்சாலே ஸ்டாலினுக்கு நடுக்கங்க எல்லோரும் முன்னாலும் ஸ்டாலின் அவர்கள் அண்ணன் எடப்பாடி அவர்கள் டெல்லியிலே அமித்ஷா அவர்களை சந்திக்கிற போது சந்தித்து வந்ததற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தவறிய எடப்பாடி தலைமையிலே அமைத்த கூட்டணியை கண்டு நடுக்கம் ஏற்பட்டு ஒப்புதல் வாக்கு மூலமாக ஸ்டாலின் அவர்கள் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததை இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே பார்த்துக் கொண்டிருக்கிறார் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளத்தை கண்ணகி நீதி கேட்ட இந்த மண்ணிலே தொடங்கி இருக்கிறார்கள் அன்றைக்கு துவங்கிய எல்லா சைடும் இன்னைக்கு புரட்சி பயணம் எழுச்சி பயணம் வெற்றி பயணம் ஆகவே புயலாக இருக்கிற இந்த பயணங்கள் எல்லாம் இந்த தலை குடிந்து இருக்கிற தமிழகத்தை தலை நிமித்துவதற்காக சட்டம் ஒழுங்கில பாலியல் பலாத்காரத்தில் மின்சார கட்டண உயர்வில அண்ணா அவர்கள் தொடங்கிய திமுக கட்சியை கருணாநிதி குடும்ப சொத்தாக்கி பல நாட்கள் பல ஆண்டுகள் ஆச்சு இப்போது தமிழ்நாட்டையும் வீர வசனம் பேசி விளம்பர வெளிச்சத்தில் நீங்க பதினோரு மருத்துவக் கல்லூரியை மோடி சார் கொடுத்தாரு பிரதமர் கொடுத்தாரு எடப்பாடியார் கொண்டு வந்தாரு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்தாரு மெட்ரோ ரயில் கொண்டு வந்தாரு எல்லாம் கொண்டு வந்தாரு நீங்க என்ன கொண்டு வந்தீங்க இங்க சொன்னார்கள் மும்பையில் இருந்து வந்து வரலாறு சொல்லுகிறார் பத்து கிலோமீட்டருக்கு எடப்பாடியார் கட்டிய பாலத்தை நீங்கள் திறந்து வைத்து ஸ்டிக்கர் ஓட்டத்தான் உங்களால் முடியும் எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு ஒன்னும் கொடுக்கல ஒண்ணு கணக்குல நீ வீக்கா இருந்தா நாங்க என்னப்பா செய்யறது வேணா அண்ணாமலை கேளு கணக்கு கரெக்டா சொல்லுவாரு அதை வேணா நீ பார்த்து படிச்சுக்க படிச்சுக்கைனாங்க எடுத்து சொல்லுவாரு விவரமா சொல்லுவாரு நீங்க விளம்பரத்துக்காக சொல்லாதீங்க விவரமா நயினார் சொல்லுவார் என்று சொல்லி நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த மதுரை மண்ணிலிருந்து இருந்து புறப்பட்டிருக்கிற நம்மளுடைய அருமை அண்ணன் நயினார் அவர்கள் வெற்றி சூடி இந்த மண்ணில இந்த குடும்ப ஆட்சி வாரிசு அரசியல் சர்வாதிகார அரசு இந்த மன்னர் ஆட்சிக்கு முடிவுரை எழுதும் ஜனநாயகம் மலரும் என்று சொல்லி புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவர்களை ஆணைக்கிறங்க உங்களை சந்திக்கிற இந்த மேடையில் அமர்கிற நல்ல வாய்ப்பை தந்த அருமை அண்ணன் நைனார் அவர்களுக்கும் இந்த பாண்டிய மண்டலத்துடைய சொக்க தங்கம் பாண்டிய மன்னருடைய வாரிசாக இருக்கிற இந்த பாண்டிய மன்னருடைய வாரிசாக இருக்கிற நயினார் புறப்பட்டு இருக்கிறார் இனி தமிழகம் புயல் வீசும் ஆடிக்காட்டிலே அம்மி பிறப்பதை போல இந்த புரட்சி பயணத்திலே ஸ்டாலின் குடும்ப ஆட்சி தூள் தூளாக போடுவோம் நன்றி வணக்கம்